ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்கிறோம். இங்கு ஏசாயா அவரிடத்துல ஆண்டவர் வந்து பேசுறார். ஆண்டவருடைய ஆண்டவருடைய சத்தம் கேட்குது. இந்த எட்டாவது வசனத்துல என்ன கேட்குது அப்படின்னா, யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். ஆண்டுடைய சத்தம் இன்றைக்கும் தொனித்து கொண்டிருக்கிறது. யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான். இன்றைக்கும் ஆண்டவருடைய காரியமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பிதாவுக்கு மகிமை உண்டாகும்படி தேவ ராஜ்யத்தின் காரியமாக யார் போவார்கள் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு ஒருவேளை ஏராளமான பேர் எழும்பி இருந்தாலும் தேவன் எதிர்பார்க்கிறது என்னன்றது இதுல அழகாக சொல்லப்படுகிறது. நமது காரியமாய் போவான், நமது காரியமாய் போவான். என் காரியமா யார் போவான்? இன்றைக்கு தேவ ராஜ்யத்துக்குரியவைகளை பேசுவதற்கு ஆண்டவர் ஆட்களை எதிர்பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இல்லை, அன்றைக்குமே அதைத்தான் எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லுவதற்கு ஆண்டவர் நம்மிடத்திலே தான் எதிர்பார்க்கிறார். ஏன் அது ஆண்டவரால் செய்ய முடியாதா? அவரே செஞ்சிடலாமே, இல்லை அவர் தூதர்களை கொண்டு செஞ்சிடலாமே. இல்லை, தேவ ராஜ்யம் கட்டப்படுவது உங்களாலும் என்னாலும் மட்டும்தான். ஆண்டவர் அப்படித்தான் நியமித்திருக்கிறார். ஆகவேதான் ஒன்று கொரிந்தியர்ல வாசிக்கிறோம், ஒன்றாம் அதிகாரத்துல, பைத்தியமாய் தோன்றுகிற சுவிசேஷத்தினாலே ஜனங்களை ரட்சித்துக் கொள்ள தேவன் சித்தம் கொண்டார் என்று. ஆகவேதான் இயேசு மனிதனாக இந்த உலகத்துக்குள் அவதரித்து பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினார். அதற்கு முன்பாகவே யோவானையும் அனுப்பி மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று பிரசங்கிக்க செய்தார்.
இன்றைக்கும் நம்மிடத்தில் அதை எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு பரலோக ராஜ்யத்தை பற்றி, தேவ ராஜ்யத்தை பற்றி அறியாத ஜனங்களுக்கு அறிவிக்க ஆட்கள் தேவை. இன்னைக்கு ஏராளம் எழும்பினாலும் உலகத்தை குறித்து பேசுவதற்கு அதிகமாக எழும்பி இருக்கிறார்களே அன்றி தேவ ராஜ்யத்தை குறித்து பேசுவதற்காக ஆண்டவர் எதிர்க்கிறார். அதனால தான் அதில் சொல்றார், நமது காரியமாய் போவான். நமது காரியம், ஆண்டவருடைய காரியம். ராஜ்யத்துக்குரியவர்களாய் நின்று ராஜ்யத்துக்காக பேசுகிறவர்களை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்ம இன்றைக்கு பார்க்கிறோம், இன்றைக்கு உலகம்தான் மேன்மையா பேசி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒருவேளை வருவார்கள் என்று சொன்னால் வருகிறவர்கள் அப்படியே உலக மயக்கத்தில் விழுந்து போய் விடுகிறதை பார்க்கிறோம். உலக மயக்கம் அல்ல, உலகத்திலிருந்து வேறு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை தான் கிறிஸ்துவ வாழ்க்கை. நாம் உலகத்தை காண்பிப்பதற்காக, உலக காரியங்களை பேசுவதற்காக நாம் அழைக்கப்படவில்லை. வேதம் சொல்லுகிறது, அவர்கள் உலகத்தாராகவே அவர்கள் உலகத்தை குறித்து பேசுவார்கள். நாம் உலகத்தார் அல்ல, நாம் உன்னதத்துக்குரியவர்கள். தேவ ராஜ்யத்தை குறித்து பேசுவோம். இயேசு அதனால் தான் மரித்து உயிரோடு எழுந்து வந்து சீஷர்களோடு பேசும் பொழுது பேசினார். அவர் நிறைய காரியங்களை சொல்லிட்டு போயிருக்கலாம், உலகத்தை பற்றி பேசிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் என்ன சொன்னார் என்றால், தேவ ராஜ்யத்துக்குரியவைகளை பேசினார். தான் உயிரோடு இருக்கிறவராக அவர்களுக்கு காண்பித்தார். அநேக திருஷ்டாந்தங்களினால தேவ ராஜ்யத்துக்குரியதை குறித்து தான் இயேசு சொல்லி கொடுத்து போனார். இன்றைக்கு ஒருவேளை அநேக பிள்ளைகளுக்கு ரொம்ப தேவ ராஜ்யத்தை பேசினா பிடிக்கிறது கிடையாது. உலகத்தை பற்றி பேசினா, உலக பெருமைகளை, உலக காரியங்களை ரொம்ப நம்ம பேசணும்னா அது மிகுந்த இஷ்டமாக இருக்கிறது. ஆனால் தேவ ராஜ்யத்தினுடைய ஆழங்கள் வேறு. தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம வேதாகமத்தில் ஆராய்ந்து வாசிச்சிட்டா, ஜெபம் பண்ணா, அதை தியானிச்சா டெய்லி விஷயங்கள் அதில் நிறைய இருக்கு தேவராஜ்யத்தை குறித்த காரியங்கள். ஆனால் மனிதருடைய மனம் உலகத்தால் மயக்கப்பட்டு இருக்கிறதுனால நாம் உலக மயக்கத்தை பேச வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கு ஒருவேளை பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல, நாம் அந்த மயக்கத்திற்கு அழைக்கப்படவில்லை. நாம் தேவ ராஜ்யத்தை கட்டி எழுப்பதற்கு. ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், நமது காரியமா யாருப்பா போவா? நம்ம காரியமா பேசணும். உலக காரியத்தை பேச நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க உலகத்தாரே இருக்கிறாங்க. பிஸ்னஸை பற்றி அதை பற்றி ட்ரிக்கெல்லாம் சொல்லி கொடுக்க உலகத்தார் நிறையா இருக்கிறாங்க.
ஆனா என் ராஜ்யத்தை குறித்து பேசுவதற்கு யார் இருக்கிறார்? யார் போவார்? ஆகவேதான் இதற்கு முந்தின சம்பவங்களை நீங்க பார்த்தீங்கன்னா அதுல சொல்லியிருப்பாரு, அவர் உயரம் உன்னதமான சிங்காசனத்தில் ஆண்டவர் உட்கார்ந்திருக்கிறத ஏசாயா காண்கிறார். அப்பொழுது அவர் சொல்ல இருப்பாருங்க, அப்பொழுது நான் ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடு உள்ள மனுஷன், அசுத்த உதடுகள் உள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றான். அப்பொழுது சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனால் என் வாயை தொட்டு, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது என்றார். ஆண்டவர் இங்க இவனை பாவ நிவர்த்தியை செய்து இவனை சுத்தம், இந்த ஏசாயா தீர்க்கனை சுத்தப்படுத்தினதின் நோக்கத்தை இதுல பார்க்கிறோம். இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ரட்சிப்பின் நோக்கம் என்ன என்பதை இந்த பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவன் தெரிந்து கொண்டதனுடைய மிக மிக முக்கியமான நோக்கம் தேவ காரியத்தை நிறைவேற்ற வேண்டும். தேவ சித்தத்தை, தேவ திட்டத்தை புரிந்து நிறைவேற்ற வேண்டும். இன்னைக்கு ஆண்டவர் அப்படிப்பட்டவருடைய தான் அவர் அறிந்திருக்கிற, அழைக்க அழைக்கிறார், எதிர்பார்க்கிறார். யார் போவாங்க எனக்காக, என் ராஜ்யத்துக்காக யார் பேசுவாங்க, என் ராஜ்யத்தை குறித்து யார் பேசுவார்கள் என்று சொல்லி. பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுதும் கூட அவருடைய வேலை என்னன்னா, தேவ ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளை எடுத்து பேசுவார், இயேசுவை குறித்து பேசுவார், அவரை கொண்டு உண்டான புண்ணியங்களை குறித்து பேசுவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் தேவன் அதை எதிர்பார்க்கிறார் நம்மிடத்துல. ஆகவே ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே பிதாவை மகிமைப்படுத்த தேவன் நம்மை அழைக்கிறார். யார் என்னுடைய காரியமாய் போவார், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தம் கேட்கிறது. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் அவருடைய ராஜ்யத்துக்காக பேச அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் தேவ ராஜ்யத்தை கட்டுகிற பணியிலே செயல்பட வேண்டியவர்களாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே தேவ ராஜ்யத்துக்கு நம்மை நாம் விட்டு கொடுப்போம். ஒருவேளை உலக ஆஸ்திகளுக்காக, பணத்துக்காக, நம்ம வேலைக்காக ஆண்டவரை தேடி ஓடி வருகிறோம். ஆனால் என்றைக்காவது தேவ ராஜ்யம் கட்டப்படும் நம்ம செயல்படுகிறோமா? செயல்பட வேண்டாம். அது தேவன் எதிர்பார்க்கிறார். அவருடைய ராஜ்யத்தை கட்டுறது நமக்கு நம்ம வேண்டியது இந்த உலகத்தில் என்னென்ன வேணுமோ நம்ம இன்னும் கேட்டுட்டு நம்ம ச ரட்சிக்கப்பட்டுட்டோன்றோம். ஆனால் இன்றும் உலகத்துக்காக மட்டுமே தேடுகிற அனுபவத்தோடு நிறைய பேர் இருக்கிறாங்க. இல்லை, நம்ம மனம் மாறணும், எல்லாருக்குள்ளேயும் மாற்றம் வரணும். அப்பொழுதுதான் நாம் எதிர்பார்த்திருக்கிற அந்த எழுப்புதல் என்று சொல்றது நடக்கும். இல்லை, இன்னும் நம்ம உலகத்தில் மூழ்கி எனக்கு தேவையானதுக்காக மாத்திரம் நான் ஆண்டவரை சார்ந்திருப்பேன்னா அவருடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு நான் என்ன செய்ய போகிறேன்?
அவர் எனக்காக தியாகம் பண்ணி தன் ஜீவனையே கொடுத்து என்னை மீட்டெடுத்திருக்கிறாரு. நான் தேவராஜ்யம் கட்டுறதுக்கு நான் என்ன செய்ய போறேன்? என்னால் அவருடைய ராஜ்யத்துக்கு என்ன பிரயோஜனம்? இன்றைக்கு ஒரு காரியம், ஒரு சத்தம் நம்ம காதில் ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம தேவை நிறைவான உடனே நிறைய பேர் நம்ம நின்றுவோம். நான் ஊழியத்தின் பாதையில் நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். அவங்க தேவை நிறைவான உடனே நின்றுவாங்க. அவங்க எதிர்பார்த்த தொழில் கிடைச்ச உடனே நின்றுவாங்க. அவங்க எதிர்பார்த்திருக்கிற பணம் வந்துருச்சு, எதிர்பார்த்த சொத்து வந்துருச்சு, எதிர்பார்த்த எல்லாம் வந்துருச்சுன்னு நின்றுவாங்க. அப்படி இல்லை, நம்மளை அதுக்காக ஆண்டவர் தெரிஞ்சு கொள்ளவே இல்லை. உலகத்துல எல்லாத்தையும் இழந்தாலும் உங்க ஆத்மாவை நீங்க இழந்துடக்கூடாது. நம்ம அழிந்து போகிற ஆத்மாக்களை ஆதாயப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். அழிந்து போகிற உலக பொருளுக்காக நாம் அழைக்கப்படவில்லை. ஆகவே இன்றைக்கு ஆண்டவருடைய மனபாரம், யார் என் காரியமா போவா, யார் நமது காரியமா போவா? உங்க உங்க காரியத்துக்கு நீங்க வர்றீங்க, ஆனா ஏன் காரியமா, நமது காரியமா, நம்ம ராஜ்யத்தின் காரியமா யார் செயல்படுவா? தேவ ராஜ்யத்தை முக்கியப்படுத்தி ராஜ்யத்தை முன்னிறுத்தி செயல்படுகிறவர்களை தேவன் எதிர்பார்க்கிறார். நம்மிலும் கூட நாமும் கூட ஒருவேளை என்னுடைய சுயநலத்துக்காக மாத்திரம் நான் ஆண்டவரை சார்ந்திருக்கிறோம் இருப்பேன் என்று சொன்னால், இன்றைக்கு இல்லை ஆண்டவரே, உங்க ராஜ்யத்துக்காக என்னை நான் விட்டு கொடுக்குறேன்ப்பா, உங்க ராஜ்யம் கட்டுவதற்காக நீர் என்னை தெரிந்து கொண்டீர். உலக தோற்றத்திற்கு முன்னாடியே கிறிஸ்துவுக்குள்ள நீங்க என்னை தெரிஞ்சு கொண்டீங்க. உங்க ராஜ்யம் கட்டுவதற்கு என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். அப்பொழுது அந்த ஏசாயா சொல்றாரு பாருங்க, அதை கேட்ட உடனே ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன், அதற்கு நான் இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். ரட்சிக்கப்பட்டிருக்கிற அன்றைக்கு ஏசாயனுடைய உதடுகளை அந்த அக்னி தழல் தொட்ட பொழுது ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, இப்போ நீ பரிசுத்தமான, இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது என்றான். நிவர்த்தியான உடனே அவனுடைய ஆவியில் ஒரு மாற்றம் ஏற்படுது, அவனுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை அதுக்கப்புறம் தான் கேட்கிறாரு, யாரை நான் அனுப்புவேன், நமது காரியமா யாரை நான் அனுப்புவேன்? உடனே அவர் சொல்றார், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். இன்றைக்கும் நம்மில் எத்தனை பேர் ஆண்டவரே நமக்கு எத்தனையோ நன்மை செஞ்சிருக்கிறாரு, அதெல்லாம் எண்ணி பார்த்தா எண்ணவே முடியாது. அது மரண படுக்கைக்கு போய் அங்கே வந்து ஆக்சிஜன் வைக்கும்போது அதுக்கு அவங்க பில்லு போடுவாங்க பாருங்க, அப்போ தெரியும் அப்போ எவ்வளோ போட்டிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு வினாடியும் நமக்கு ஆண்டவர் சுவாசத்தை கொடுத்து ஆக்சிஜனை கொடுத்து நம்மளை வாழ வைக்கிறார் பாருங்க. அப்போ எவ்வளோ காஸ்ட்லியான லைஃப் நமக்கு கொடுத்துருக்கிறார். ஆனால் அவருடைய ராஜ்யத்துக்காக என் மூலமாக என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? அநேகரை பார்த்துருக்கிறேன், வாய் பேச முடியாது, காது கேட்காது, கண்ணு தெரியாது, நடக்க முடியாது, பக்கவாதத்தினா பாதிக்கப்படுவாங்க.
அவங்க ஆண்டுடைய ராஜ்யத்துக்காக, தேவ ராஜ்யத்துக்காக இன்றைக்கும் செயல்படுகிறார்கள். அப்படிப்பட்டவங்கள உடனே டக்குன்னு சொல்லுவோம் நம்ம ஈஸியாக, இவங்களுக்கு வேற பொழப்பில்ல, அதனால இந்த வேலையை செய்கிறாங்க, ஈஸியாக மக்கள் சொல்லி விடுவாங்க. இல்லை இல்லை, ஆண்டுடைய ராஜ்யத்தை கட்டுவது என்பது ஒரு மகிமையான வேலை. இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும், நம் அனைவருக்கும் ஆண்டவர் ஒரு அழைப்பு கொடுக்கிறார். நமது காரியமாய் யார் போவா? நமது காரியமாய் யாரை அனுப்புவேன் என்று எதிர்பார்க்கிறார். ஏசாயா சொன்னது போல, அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று சொல்லி சொல்லுவோமாகில் உங்களை கொண்டும் ஆத்தும அறுவடைகள் நடக்கும். அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை அவர் நித்திய ஜீவனுக்கென்று பரலோகத்தில் என்று கூட்டி சேர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்துக்குள்ளே இயேசு பிறந்தார். அவர் உங்களையும் பயன்படுத்துவார், நம்மை எடுத்து பயன்படுத்துவார். ஏசாயாவை போல நம்மை நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நம்மை கொண்டுதான் தேவராஜ்யத்தை கட்டுவார். ஏன்னா அவர் நேராக வந்திருந்தா அன்னைக்கு பவுலுக்கு கூட அவரே சுவிசேஷம் சொல்லியிருப்பார். பவுலுக்கு சொன்னார், யார் ஆண்டவரேன்னு பவுல் கேட்கும்போது சொன்னார், நீ துன்பப்படுத்துகிற இயேசுனா பட்டணத்துக்குள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு அந்நியாட்ட போய் சொன்னார். போய் அவனுக்கு சுவிசேஷத்தை சொல்லி அவனுக்கு அந்த பரிசுத்தா ஞானஸ்நானம் கொடுத்து பரிசுத்தாவினுடைய வரத்தை பெற்றுக்கொள்ளும்படி செய் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். இயேசுவே நேரடியாக சொல்லலை. கொர்நேலியு வீட்டுக்கு தூதன் வந்தார். தூதன் நேராக சுவிசேஷம் சொல்லலை. அங்கே சீமோன் பேதுரு வீட்டுக்கு போ, சீமோனுடைய வீட்டுக்கு போ, தோல் பதட்டு சீமோன் வீட்டுக்கு போ, அங்கே சீமோன் ஒருத்தர் உண்டு, அவர் உனக்கு ரட்சிப்பின் வழியை சொல்லுவார்னு சொல்லி அனுப்பிவிட்டார். ஆகவே தேவதூதரோ சுவிசேஷத்தை சொல்வது கிடையாது. அப்போ வெளிப்படுத்த விசேஷத்தில் போட்டிருக்குது அப்படின்னு, அது கடைசியில் நடக்கிறது. அது இந்த ரட்சிப்பின் சுவிசேஷம் கிடையாது. அது ரட்சிப்பின் சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு நீங்களும் நானும் ஆண்டவர் தெரிந்திருக்கிறார். இவைகளை செய்வோம், அடியேனை அனுப்பும் என்று சொல்லுவோம். ஆண்டவர் உங்களை என்னை பயன்படுத்துவார். அழிந்து போகிற ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்தப்படும், ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். ஜெபி.